இடம், அதை என்ன பண்ணு, பரிசுத்தமாய் வா என்று கூப்பிடுறார். இப்ப செப்பலை போட்டுக்கிட்டு இங்க வந்துடுவீங்களா உள்ள? ஏன்? ஏசப்பா தங்குற இடத்துல. இதுதான் ஏசப்பா சொல்றாரு, நீ என்ன பண்ணு, நீ எந்த தேசத்தை எகிப்து தேசத்தை விட்டு வந்தல, அந்த ராஜா ஆண் பிள்ளைகள் எல்லாம் கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டான்ல, எந்த ராஜா இப்பொழுது உன்னை அழிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறான்ல, நீ அதே இடத்துக்கு போ என்று சொல்றார். போவீங்களா? போவியா? போவியாமா? ஒருவன் உன்னை கொல்ல நினைக்கிறான், ஆனா அங்க ஏசப்பா என்ன பண்ண சொல்றாரு? போன்னு சொல்றாரு. ஏன் போ சொல்றாரு அப்படின்னா, எந்த இடத்தில் அவன் கொல்லப்பட வேண்டும் என்று திட்டங்கள் வந்தாலும் அங்க யார் தம்மா இருக்கா? அடிமையாய் இருக்கக்கூடிய ஜனங்கள், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் எகிப்திலே என்ன செய்கிறார்கள்? அடிமையாய் இருக்கிறார்கள். இந்த அடிமைப்பட்டிருக்கக்கூடிய ஜனங்களை யார் மீட்டு கொண்டு வரணும்? இவனை ஏசப்பா தேர்ந்தெடுக்கிறார். ஓய், இவனை ஏசப்பா என்ன பண்றாரு? தேர்ந்தெடுக்கிறார். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கடுமையா வேலை வாங்குறார் எகிப்து ராஜா. எகிப்து ராஜா கடுமையா வேலை வாங்குறான். ஒரு செங்கல் அறுக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் செய்வாங்க? அதுக்கேற்ற தண்ணி வேணும், அதுக்கேற்ற மண்ணு வேணும், அதுக்கேற்ற சைஸுக்கு பலகை வேணும், இதையெல்லாம் சூளை போடுறதுக்கு ஏற்ற கட்டைகள் வேணும், விறகுகள் வேணும். என்னென்னலாம் பண்ணணுமோ அனைத்தையும் பண்ணாதான் ஒரு செங்கல்ல என்ன பண்ண முடியும்? தயார் பண்ண முடியும். இந்த எகிப்து ராஜா என்ன செய்கிறாரு? மோசே வந்து கூப்பிடாததுக்கு முன்பதாக என்ன செய்கிறாரு? பொறுமையா வேலை வாங்கிட்டு இருக்காரு. இப்ப இயேசு கிறிஸ்து ஒழுங்கா நில்றா, மோசேயே நீ அந்த ராஜாவை சந்தித்து இந்த ஜனங்கள் கூக்குரல் இடுகிறதை நான் கேட்கிறேன். எதுக்கு அல்லேலூயா? கஷ்டத்தில் இருக்க இதுக்கு அல்லேலூயாவா? இஸ்ரவேலாகிய ஜனங்கள் என்ன செய்கிறான்? கஷ்டப்படுறான். அவன் அடிக்கிறான், அந்த ஜனங்களை வேதனைப்படுத்துறான். இந்த கூக்குரலை ஏசப்பா கேட்கிறார். நீ வந்திருக்கீங்க, உங்க இருதயத்துல என்னென்ன வலி இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியுமா? தெரியாது. உன் கூக்குரலை கேட்கிறவர், உன் சத்தத்தை கேட்கிறவர், உன் கண்ணீரை பார்க்கிறவர் என்ன செய்வாரு? ஒரு நாள் எல்லாவற்றையும் மாற்றுவார்.
என்ன செய்வார்? மாற்றுவார். என் வாழ்க்கை இப்படியே தான் போகணுமா? எங்க அப்பா இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரு, எப்போ மாறும், எப்போ என் வாழ்க்கை மாறும், ஒரு குழப்பத்தோடு இருப்போம். ஆனா இயேசு என்ன பண்ணுவாரு? ஒரு நாள் மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இந்த மோசே எகிப்தின் ராஜாவுக்கு போய் அனுப்பி இந்த ஜனங்களை நான் ஆராதிக்கும்படியாக என்ன பண்ண அனுப்பிவிடுன்னு சொல்லி கேட்கிறான். ராஜா அனுப்பிடுவாரா? அனுப்பிடுவாரா? அவரால் தான் என்ன ஆகுது, அங்க பொழைப்பே நடக்குது. அனுப்பி விட்டுருவாரா? அனுப்ப மாட்டாரு. இப்போ ஏசப்பா என்ன செய்கிறாரு தெரியுமா? நான் உனக்கு 10 என்ன செய்யறேன், வாதைகள். தூக்கம் வருதா? படுத்துக்கோ. 10 வாதைகளை தரேன். என்னென்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் தவளை இந்த இடம் ஃபுல்லா வந்தா உட்காருவீங்களா? ராஜா அரண்மனையில தூங்கிட்டு இருக்கான் ராஜா. ஏசப்பா சொல்றாரு, நீ என்ன பண்ணு சொல்லு, அவன் ராஜ்யம் முழுவதும் இந்த விலங்கனூர் முழுவதும் தவளையினால நிரம்பட்டுன்னுட்டாரு. ஒத்துப்பீங்களா? அருவருப்பா இருக்காது. நீ தூங்கிட்டு இருக்கும்போது மூக்கில் வந்து நோண்டா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அதெல்லாம் அவனை பண்ணுது. ராஜா எழுந்திருக்கும் போது அருவருப்பா இருக்கு. அல்லேலூயா. மீண்டும் இன்னொரு வாதையை அனுப்புறாரு. இந்த ஜனங்களை அனுப்புற வரைக்கும் ஏசப்பா என்ன பண்ண மாட்டாரு, விட மாட்டார். பேன் பேன் தலையில நம்ம லைட்டா 2 பேன் 3 பேன் கடிச்சா போதும், என்ன ஆயிடும்? அருவருப்பு. அல்லேலூயா. கல் மழை, கல் மழை விழுந்துச்சுன்னா சீட்டெல்லாம் என்ன ஆயிடும்? உடஞ்சிரும். இப்படி ஒன்னொன்னா சொல்லிட்டு போனா 10 வாதைகளை அனுப்பியும் 10ல 9 வாதைகளை அனுப்பியும் ராஜாவுடைய இருதயம் என்ன பண்ணுது? கல்லாவே இருக்குது. அந்த ஜனங்களை என்ன பண்ண மாட்டான்? விட மாட்டான். கடைசியாய் நான் பல நாட்களா ஜெபித்துட்டு வரேன், ஒரு அசைவும் என் வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பலாம். ஆனால் அசைவை கொடுக்கிறவர் ஒரு நாள் என்ன செய்வார்? அசைவை கொடுப்பார். 9 வாதைகளை அனுப்பி என்ன பண்ணல? ஒரு அசைவும் ராஜாவிடத்துல என்ன பண்ணல? முடியல.
இயேசு என்ன செய்கிறார்? கடைசியா இறங்குறார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு இடத்திலும் வாசற்படி இருக்கு இல்லையா? அந்த வாசற்படியில நான் வரும் பொழுது சிலுவையை போட்டு வை, ஆட்டுக்குட்டியுடைய ரத்தத்தை என்ன பண்ணு, போட்டு வை, ஒரு அடையாளத்தை போட்டு வைன்னு சொல்லிட்டாரு. மோசே இடத்துல போட்டாச்சு. இயேசு கிறிஸ்து வருகிறார். முதல் அடி யாரை தர்மம் அடிக்கிறாரு? மோசேயினுடைய பிள்ளை அல்ல, எகிப்தில் இருக்கக்கூடிய ராஜாவுடைய பிள்ளை மேல கையை வைக்கிறார். வருத்தமா இருக்கா? அடிக்கிறாரு. எல்லா ஜனங்களையும் இயேசு என்ன பண்றாரு? பிள்ளைகள் எல்லாவற்றையும் அழிக்கிறார். அல்லேலூயா. அந்த ஜனங்களை எகிப்து ராஜா, நீ வணங்குகிற கடவுள் இப்படிப்பட்டவர் என்று நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன், நீ இந்த ஜனங்களை என்ன பண்ண, கூட்டிக்கிட்டு போன்னு சொல்லிட்டான். சொன்னவன் எப்படி சொல்லணும்? உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆடு மாடு ஒட்டகம் பொண்ணு பொருள் எல்லாவற்றையும் எடுத்துட்டு போகணும்னு சொல்லணும். அவன் என்னதாம்மா சொல்றான்? நீங்க மாத்திரம் போங்க, இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் எல்லாம் இருக்கட்டும்ன்றான். நீங்க விட்டுருவீங்களா? ஆனா மோசே, என்னிடத்தில் கர்த்தர் கொடுத்தது ஒரு குண்டுமணி ஆனாலும் நான் என்ன எடுத்துட்டு போகாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. அவ சொல்லி என்ன செய்கிறாரு எகிப்து ராஜா? சரி நீ போ, எல்லாவற்றையும் எடுத்துட்டு போ என்று அனுப்பினாலும் மோசே ஒரு சமுத்திரமான இடத்துல போய் நிற்கிறான். அதை தாண்டி போனாதான் அவன் போக முடியும். கடலை தாண்டி போக முடியுமா? சமுத்திரத்தை தாண்டி போக முடியுமா? ஒரு வெள்ளம் வந்தா என்ன பண்ண முடியாது, தாண்டி போக முடியாது. ஒரு சமுத்திரம், ஒரு கடல் நிற்கிறது. இந்த கடலை தாண்டி போனாதான் ஆயிரக்கணக்கான ஜனங்களை தப்பிக்க முடியும். அனுப்புனவன் என்ன செய்கிறான்? படைகளோடு பின்னாடி வருகிறான். ஆனால் இந்த ஜனங்கள் என்ன செய்கிறாங்க? போய்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி போகிறது என்று அந்த இடத்துல என்ன ஆகுது? அங்க இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் மோசேயை என்ன பண்றாங்க? ஒரு அலட்சியமா ஏளனமா என்ன பண்றாங்க? நாங்க அங்கேயே இருந்தோம்னா எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்திருக்குமா என்றெல்லாம் என்ன செய்கிறான், கேட்கிறாங்க மோசேயை. மோசே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவன் வைத்திருந்ததான ஒரு கோலை எடுத்து என்ன செய்கிறாரு? சமுத்திரத்திற்கு நேராக நீட்டப்படும் பொழுது கடலானது என்ன பண்ணுது? என்ன பண்ணுது? இரண்டாக பிளக்குது. கடலை பிளக்க முடியுமா?
பிளக்க முடியுமா? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். அல்லேலூயா. செங்கடலை என்ன செய்கிறார்? கடக்க செய்கிறார். அப்படின்னா செங்கடலை போல இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவர் முன்பதாக போய் என்ன செய்வார்? வழி விலக செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அந்த ஜனங்களை நடத்திட்டு போயாச்சு. பின்னாடி வரக்கூடிய எகிப்தின் படைகள் எல்லாம் என்ன ஆயிடுது? கடல்லையே முழுகி அடிச்சு விட்டார். இந்த ஜனங்களை ஏன் இயேசு கிறிஸ்து அழைக்கணும்? ஏன் அழைக்கணும்? ஏன் அழைக்கணும்? காலுக்கு வா. இயேசு கிறிஸ்து ஏன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழைக்கணும்? சொல்லு புச்சிமா, எதுக்கு அழைக்கணும்? ஏய், எதுக்கு ஜோதி அழைக்கணும்? சோபியா, இஸ்ரவேல் ஆகிய ஜனங்களை ஏன் அழைக்கணும்? எதுக்கு அழைக்கணும்?
கஷ்டப்படுறாங்க.
இந்த கிராமத்துல அநேக பிள்ளைகள் இருக்கிறாங்க இல்லையா? இருக்காங்க இல்லையா? இங்க வந்து என்ன பண்றீங்க? உட்கார்ந்துருக்கீங்க. கர்த்தரை ஆராதிச்சீங்கல்ல, பாட்டு பாடுனீங்கல்ல, யாருக்காக பாடுனீங்க? எனக்காக பாடுனீங்களா? என்ன மகிமைப்படுத்தும்படியாக பாடுனீங்களா?
ஏசப்பா
யாரை மகிமைப்படுத்தும்படியாக பாடுனீங்க?
ஏசப்பா மகிமைப்படுத்த.
இதைதான் இயேசு கிறிஸ்து அந்த ஜனங்களை விரும்பினார். எல்லாம் இயேசுவால் விரும்பப்பட்டதுனால நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க?
வந்து நிக்கிறோம்.
நான் அழைச்சதுனால வந்தீங்களா?
இல்ல இல்ல, ஏசப்பா.
ஏசப்பா உங்களை அழைச்சதுனால வந்திருக்கீங்க. இந்த மோசே இந்த ஜனங்கள் எல்லாம் வழி நடத்தணும். இந்த ஜனங்கள் வனாந்தரத்தில் அவர்களுக்கு வேண்டிய எல்லா ஆகாரத்தையும் கொடுக்கணுமா, கொடுக்க கூடாதா? வனாந்தரத்துல என்னென்ன கிடைக்கும்? பேட்டரி, வனாந்தரத்துல காட்டுல என்னென்ன கிடைக்கும்? மலையில என்னென்ன கிடைக்கும்? பழனி சொல்லு, வனாந்தரமான இடத்துல என்னென்ன கிடைக்கும் சாப்பிடுறதுக்கு? எப்படின்னா எப்படி?
ஒண்ணுமே கிடைக்காது.
ஆ, தேன் கிடைக்கும். தேனை சாப்பிட்டு வயிறு ரொப்பிக்குவியா? ஆ, தேன் போதுமா உனக்கு?
பழங்கள் கிடைக்கும்.
அது எப்படி அது பாலைவனத்துல உனக்கு பழம்லாம்
பழம் எப்படி கிடைக்கும்?
எதுவுமே கிடைக்காது.
கிடைக்கும்? அந்த ஜனங்களை ஒருபோதும் பட்டினியா விட்டதே இல்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க.
நீ இயேசுவை நம்பி வந்திருக்கிற அப்படின்னா உன்னை பட்டினியாய் விடுகிற தேவன் அல்ல, இல்ல.
விட மாட்டாரு. இல்ல.
இந்த ரெண்டு பாறைக்குள்ளாக தண்ணி என்ன பண்றாரு? ஜெபம் பண்றா. இந்த ஜனங்களுக்கு ஏற்ற தண்ணி இல்ல என்று கர்த்தரிடத்தில் முறையிடுகிற பொழுது தண்ணீர் என்ன ஆகுது? அவர்கள் தாகத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஒட்டகம், ஆடு, மாடுகள், அங்க இருக்கக்கூடிய ஜனங்கள், பிள்ளைகள் எல்லாம் வாலிபர்களுக்கு ஏற்ற எல்லா தண்ணியும் அவர்களுக்கு குடித்து தீர்க்கக்கூடிய அளவுக்கு தண்ணீர் என்ன ஆயிடுச்சு? கிடைச்சது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வனாந்தரத்துல காடைகள் கிடைக்குமா? காடை காடை இறைச்சி.
கிடைக்காது.
அவங்க சொல்றானுங்க மோசே இடத்துல, நாங்க எகிப்துல அடிமையா இருக்கும் போதாவது நாங்க இறைச்சியை சாப்பிட்டோம், அதை சாப்பிட்டு நாங்க இங்க வந்து எங்க நாக்கெல்லாம் செத்து போச்சு, ஒரு இறைச்சி கூட இல்லையே என்று முறையிடும் பொழுது ஏசப்பா என்ன பண்றாரு? எல்லாவற்றையும் கொடுக்கிறாரு. ஆனால் இந்த ஜனங்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? பார்க்கிறது எல்லாம் கவனிக்கணும், பார்க்கிறது எல்லாம் கடவுளாய் மாறுமா மாறாதா? ஏய், இதை கவனிக்கணும். பார்க்கிறது எல்லாம் கடவுளாய் ஆகுமா? சொல்லுங்க. பார்க்கிறது எல்லாம் கடவுளாய் ஆகுமா? திலகவதி, பார்க்கிறது எல்லாம் கடவுளாய் மாறுமா மாறாதா?
மாறாது.
நான் கடவுளாய் மாற்ற முடியும், நான் மாத்துவேன். நீங்க எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? சிரிப்பீங்களா? நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆச்சரியமா பார்ப்போம்.
ஆச்சரியமா பார்க்க மாட்டீங்க. நீங்க என்ன வேலை பண்ணுவீங்க?
பயம் வந்து ஓடி
அந்த வேலையை தான் பண்ணுவீங்க. பார்க்காத ஒரு கடவுள் இருக்கிறார், அவரை என்ன பண்ணு? தேடுன்னு சொல்றாரு. இதுதான் விஷயம். பார்க்கிறது எல்லாம் கடவுள் இல்லை, காணாதவரை தேடு, நான் கடவுள் என்று நீ அறிந்து கொள்வாய்.
கடவுள் இல்ல.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மோசே என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த ஜனங்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று ஒரு என்ன செய்கிறாரு? 10 கட்டளை கொடுக்கணும். என்ன கட்டளை? திருடாதுன்னு சொன்னாரா? இப்ப நான் சொல்லுவேன் உங்களுக்கு, திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, களவு செய்யக்கூடாது. நான் ஒரு கட்டளை இடுகிறேன். எல்லாம் ஷாலு போட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். ஷாலை இறக்கிட்டேன். ஷாலை போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். என்ன பண்ணிருக்கீங்க? இது கட்டளை, இது கர்த்தர் விரும்பக்கூடிய ஒரு காரியம். ஆனா இந்த கட்டளையை மிஸ்யூஸ் பண்ணுவீங்களா? வேண்டாம்னு சொல்லுவீங்களா? சொல்ல இந்த ஜனங்கள் ஆயிரக்கணக்கான ஜனங்களை ஒரு மனுஷன் என்ன செய்கிறான்? நிற்கிறான் அப்படின்னா அவன் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறபடினாலே மோசேயை என்ன செய்கிறாரு? ஒரு மலை, அந்த மலையில என்ன செய்கிறார்? அவனை மாத்திரம் தனித்து அழைக்கிறார். அவன் போய் நிற்கிறான். 40 நாள். எத்தனை நாள்? 40 நாள். சத்தமா சொல்லாம.
40 நாள்.
40 நாள் சீனாய் என்கிற மலையில போய் நிற்கிறான். தண்ணி குடிக்கல, சாப்பிடல. 40 நாள் நின்றுவீங்களா? 48 நாள்ல என்னதான் உபவாசம் போட்டாலும் சைட்ல போய் என்ன பண்ணிட்டு வராங்க?
சாப்பிட்டு வரேன்.
என்னத
சாப்பாடு.
48 நாள் 48 படி சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
உண்மையா இருக்கிறாங்களா சொல்லு? நான் நேத்து தினத்துல பார்த்தேன், போய் குடிச்சிட்டு வராங்க. உண்மையா இருக்கிறாங்களா? இல்ல. இல்ல. இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனை அழைக்கும் போது என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் அப்படின்னா, அவன் பரிசுத்தமாய் மாற வேண்டும் என்று விரும்புகிறார். என்ன செய்கிறாரு?
சுத்தமா.
பரிசுத்தமாய் நிற்க வேண்டும் என்று விரும்புகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த 40 நாள்ல டேய் அவனை தூக்கி உள்ள போடு, ஏய் உள்ள தூக்கி போடு அவனை. புரியா? அந்த 40 நாள் தண்ணி குடிக்கல, சாப்பிடல, எதுவும் சாப்பிடல. ஆனால் கர்த்தருடைய பிரசன்னம் அவனை மூடிச்சு. பசி எடுக்கல, தாகம் எடுக்கல. உனக்குள் தேவ வல்லமை. அப்ப நான் சாப்பிடாம இருந்தா எனக்கு அல்சர் வந்துருமே, எனக்கு வியாதி வந்துருமே, நான் பலனற்று போயிடுவனே என்று நீ நினைக்கலாம். கர்த்தர் ஒரு மனுஷனை, யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம்.